செருப்பு எனக்கு சால்வை உனக்கு ஏய் பக்கா சால்வை நீ எடுத்து கூட செருப்பு எனக்கு தான் வேணும் செருப்பு எனக்கு வேணும்டானா எனக்கு தான்டா வேணும் செருப்பு டேய் என் உயிர் இருக்கிற வரைக்கும் உனக்கு இல்லடா செருப்பு என் உயிர் போனாலும் சரி உனக்கு இல்லடா செருப்பு டேய் நான் இப்போ உன்னை விழுங்க போறேன் அதுக்கு முன்னால நான் உன்னை விழுங்கி லவ்னு ஏப்ப விட போறேன் நான் உன்னை விழுங்க நீ என்ன விழுங்க ஆக ரெண்டு பேரும் தொலைஞ்சா இத பங்கு போட்டுக்கிறது எப்படி சிறப சரபா நரவாசனை நரவாசனை நரமா நரம் தானடா அவனை விழிஞ்சி விடாதே நரனுக்கு நம்ம விட புத்தி நம்ம முச்சரவை தீக்க அவங்க தாண்டா சரியானவங்க அப்படியா சொல்ற அப்படி கேக்குறியா ஓ அவன் சொல்றதே சரீடா அப்படியானா கூப்பிடுவான் ஓ

பயப்படாதே மண்டையிலே சுண்டக்காழ மூளை இருந்தா உன்னை ஒண்ணு செய்ய மாட்டோம் அப்படின்னா இப்படி பா இது மாய செருப்பு சம்பாதிச்சது செருப்பு டேய் இத போட்டுக்கிட்டு யார் எங்க போகணும்னு நினைச்சாலும் சரி கிணத்துல போய் சேரலாம் இது மாயை சால்வே இந்த மாயமான ரெண்டு தான் எதை எடுத்துக்கலாம்னு சொல்லு ஓ ஆனா கர்ஜனை கச்சிதமா சொல்றீங்களா ஆமா நீங்க நிஜமா பூதங்களதானே ஆமாண்டா ஆமா பூதங்களுக்கு புத்தி இல்லைங்கிறது சுத்தமா தெரியுது ரெண்டா நராத்மா பொறுமையா கேளுங்க கல்லுக்கும் முள்ளுக்கும் செருப்பு கடுமையான குளிருக்கு சால்வு அது தவிர வேற எதுக்கும் பிரயோஜனப்படவே படாது இதுக்காக இப்படி சண்டை போட்டுக்கிறீங்களே ஆனா புத்திசாலி பூதங்களே அடே நராத்மா சக்தி இல்லைன்னு சொல்றியா இல்லவே இல்லை ஆளப்பாடுறான் இதுல ஒண்ணுமே இல்லைன்னு உளர்றான் போட்டு பாக்க சொல்றா தெரியும் போட்டு பாக்கணுமா சரி மறுத்துி போகணும் மறுபடியும் அந்த புத்திசாலி பூஜங்களிடம் போய் சேரணும் ரொம்ப பிரமாதமாயிருக்கு பின்ன இதெல்லாம் என்னொன்னு நினைச்சுக்கிட்டாரா சாளு இருக்க சத்தியம் பார்க்கணும் பாரண நராத்மா உங்க கண்ணுக்கு என்ன தெரியுதா இப்போ இப்போ இப்போதான் உங்களுக்கு தீர்ப்பு சொல்ல போறேன் உங்க பேர் என்ன

baka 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 sai sai vai vai cando <coughs> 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 தண்ணி வேணுமா ராஜகுமார் வேண முட்டா குடி அதிகாரம் வேற பண்றியா உங்க தண்ணி குடி என்ன ஒண்ணும் செய்ய மாட்டிய குடி என்ன ஒண்ணும் செய்ய மாட்டிய நல்ல பொண்ணதானி అరే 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 ఉ ఇప్పు குடி పోదా బుల్ల దండని галиガड தெல்ல செச்சுக்கோ முட்ட பைல தல தெச்சுடா டேய் மோசம் குருவே மோசம் குருவே மோசம் குருவே ஈ Продолжение Andi! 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 Me já Mana! ido eu meu pai! Edu? Ah! Aha. Ah! Edu? Ah! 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 Ah!